Hello friends, welcome to Gilli Krish. பசுமையும் பாரம்பரியமும் கலைத் திருவிழா சூடு பிடிச்சிருச்சு. விரைவிலேயேவும் வட்டார அளவில், அதுக்கப்புறம் மாவட்ட அளவில்னு போட்டிகள் தொடர்ந்து நடக்க போகுது. நம்மளோட மாணவர்கள் ஒரே பாடலையே பாடிக்கிட்டு இருக்காமல் வெவ்வேறு பாடல்களை பாடணும்னாக்கா அது அவங்களோட முன்னேற்றத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த இதில் ஒரு வேறு பாட்டு போட்டிருக்கேன், பிடிச்சவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரப்போகிற பாடலோட மெட்டு பசுமை நிறைந்த நினைவுகளே, இந்த பாட்டோட மெட்டு தான். நான் கொஞ்சம் சுமாராக பாடியிருப்பேன், நீங்கள் நல்லா பாடி மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்து ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பசுமை நிறைந்த வயல்களே, பாடித் திரியும் பறவைகளே, வரப்பில் அமரும் நாரைகளே, மகிழ்ந்து பார்க்கின்றோம், நாம் மகிழ்ந்து பார்க்கின்றோம். பசுமை நிறைந்த வயல்களே, பாடித் திரியும் பறவைகளே, வரப்பில் அமரும் நாரைகளே, மகிழ்ந்து பார்க்கின்றோம், நாம் மகிழ்ந்து பார்க்கின்றோம். களத்து மேட்டில் நெல்லு மூட்டை அடுக்கி வைப்போமே, தின்ன வந்திடும் எலிகளுக்கும் கொஞ்சம் விட்டு வைப்போமே. மயிலு அணிலு குயிலுக்கெல்லாம் இரைத்திருப்போமே, அவை உண்பதை பார்த்து நாமும் கொஞ்சம் களிப்பு அடைவோமே. பசுமை நிறைந்த வயல்களே, பாடித் திரியும் பறவைகளே, வரப்பில் அமரும் நாரைகளே, மகிழ்ந்து பார்க்கின்றோம், நாம் மகிழ்ந்து பார்க்கின்றோம். கம்பு கேப்பை சோளம் கொண்டு உணவு செய்வோமே, கல்லு மண்ணு மரங்கள் கொண்டு வீடு அமைப்போமே. பருத்தியாலே உடைகள் தைத்து அணிந்து கொள்வோமே. திருவிழாவில் ஒன்று கூடி உறவு வளர்ப்போமே, நாமே உறவு வளர்ப்போமே.
பசுமை நிறைந்த வயல்களே, பாடித் திரிந்திடும் பறவைகளே, வரப்பில் அமரும் நாரைகளே, மகிழ்ந்து பார்க்கின்றோம், நாம் மகிழ்ந்து பார்க்கின்றோம். உணவு, ஆடை, தங்க இடம் இயற்கை வரம்தானே. தூய காற்றும் நல்ல நீரும் உடலுக்கு உரம்தானே. இயற்கை உரங்கள் போட்டு நாமும் மண்ணை காப்போமே. செயற்கையான வாழ்விலிருந்து விலகி நிற்போமே, நாமே விலகி நிற்போமே. பசுமை நிறைந்த வயல்களே, பாடி திரிந்திடும் பறவைகளே, வரப்பில் அமரும் நாரைகளே, மகிழ்ந்து பார்க்கின்றோம், நாமே மகிழ்ந்து பார்க்கின்றோம்.
இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. Thank you friends, see you soon.